பட் இவர்களுக்கு இந்த கூட்டத்தை எப்படி ஒருங்கிணைக்கிறது, எப்படி நடத்தி செல்வது, எப்படி ஒழுங்குபடுத்துவது, இந்த மாதிரி திட்டமிடலில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய குறைபாடுன்னு இதை நம்ம சொல்ல முடியுமான்னு கேட்குறேன்.
எல்லா எல்லாரையுமே எல்லாரையுமே நம்ம குறை சொல்லணும்.
தலைவரை சொல்கிறேன்.
முதல்ல மக்கள் அவர்கள் இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்க கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு போகணும் குடிக்க. ஒரு ஒரு பாட்டில் இன்றைக்கி தான் இதெல்லாம் முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பாட்டில் தண்ணியெல்லாம் கிடையாது.
கிடையாது. ஆ.
அப்போவும் பெரும் கூட்டம் வரும். ஆனால் இந்த மாதிரி எந்த அசம்பாவிதமும் நல்ல வேளைக்கு நடக்கலை. அப்போல்லாம் mgr அவருடைய முதன்முறையாக அவர் முதலமைச்சராகும் பொழுது அவர் ஒரு அதிகாரப்பூர்வமான ஒரு பதவியேற்புக்கு பிறகு சென்னை அண்ணா சாலையில் அங்கே இன்னைக்கு அண்ணா சிலைக்கு பக்கத்தில் ஒரு பெரிய மேடை போட்டு பல்லாயிரக்கணக்கான மக்கள் குழுமி இருக்க, அங்கு நான் இப்போது உங்கள் முன்னால் எடுத்துக்கொள்ளும் இந்த இந்த பதவியேற்பு தான் உண்மையான பதவியேற்பு என்று சொல்லி முதன்முறையாக ஒரு வரலாற்றை ஏற்படுத்தினார். மக்கள் மத்தியில், மக்களில் நடு வீதியில் அத்தனை பேர், ஒரு தப்பும் நடந்துடல, அது நடந்துச்சு.
நடக்கல. ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி அது ஒரு பெரிய இடம், அதனால் அத்தனை பேரையும் கொண்டு வாங்க.
ம். இடம்.
நீங்கள் பார்க்கலாம் அந்த படம் இன்றைக்கும் வந்து அது மாதிரி ஒரு படம் பார்க்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய கட்டடங்கள் மேலெல்லாம் மக்கள் இருப்பாங்க.
ம். மக்கள். ம்.
அதே மாதிரி ஒரு சூழலை தான் நம்ம பார்த்தோம். திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கு தொண்டர் படையினே ஒன்று வச்சுருக்காங்க.
வச்சிருக்காங்க.
அவர்கள் சீருடை அணிந்து, ஆமாம், அதை ஒழுங்கு பண்ணுவாங்க.
ம். அதை ஒழுங்கு செய்து ஆ.
அவர்கள் ஒரு வரிசை கையை கோத்துக்கிட்டு வரிசையாக நிற்பாங்க, ஹியூமன் செயின் அந்த மாதிரி எல்லாம்.
ம். ம்.
அதெல்லாம் நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு நிலைக்கு வந்திருக்கோம்.
ம்.